விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் டிஸ்க் ஹேரோ ரொட்டவேட்டர் இதனுடைய முழு விவரங்கள் தாங்க பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிஸ்க் ஹேரோ ரொட்டவேட்டர் இதனுடைய விவரங்கள் தாங்க பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள திருமலை அக்ரோ இம்ப்ளிமெண்ட்ஸ் அவங்க தான் பார்த்திங்கன்னா இந்த அம்பிகா அப்படிங்கிற பிராண்டை சேர்ந்த டிஸ்க் ஹேரோ ரொட்டவேட்டர் வந்து டீலர்ஷிப் எடுத்து தமிழ்நாட்டுக்கு ஓவராலாக டீலர்ஷிப் எடுத்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. டிஸ்க் ஹேரோ ரொட்டவேட்டர் வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க லொக்கேட் ஆகிருக்கிற இடம் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் பிளாக்ல வந்து லொக்கேட் ஆகியிருக்காங்க. இந்த டிஸ்க் ஹேரோ ரொட்டவேட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வண்டி ஹெச்பிக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிஸ்கில் வந்து சூஸ் பண்ணிக்கலாங்க. அஞ்சு டிஸ்கில் அவைலபிளாக இருக்குது, ஏழு டிஸ்க்லேயும் அவைலபிளாக இருக்குது மற்றும் ஒன்பது டிஸ்க்லேயும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இதனுடைய விலைகள்னு பார்க்க போகும்போது அஞ்சு டிஸ்க்கு வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் வந்து வருங்க. ஏழு டிஸ்க்கு வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து வருங்க. ஒன்பது டிஸ்க்கு வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்து வருங்க. இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கிற ஃபோட்டோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏழு டிஸ்க் ஹேரோ ரோட்டோவேட்டர் தாங்க. அம்பிகா அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்த டிஸ்க் ஹேரோ ரோட்டோவேட்டருங்க. திருமலை அக்ரோ இம்ப்ளிமெண்ட்ஸ் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள இவங்க தாங்க ஆல் ஓவர் தமிழ்நாட்டுக்கு வந்து டீலர்ஷிப் எடுத்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த டிஸ்க் ஹேரோ ரோட்டோவேட்டர் வந்து எப்படி பயன்படுத்துகிறாங்க அதனுடைய வீடியோ வந்து இந்த வீடியோவுடைய கடைசியில் வந்து கொடுத்துருக்காங்க. மற்றும் திருமலை அக்ரோ இம்ப்ளிமெண்ட்ஸ் அவங்களுடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். மற்றும் இந்த வீடியோவுடைய எண்டில் கார்டும் வந்து கொடுத்துருக்கேங்க. உங்களுக்கு இந்த டிஸ்க் ஹேரோ ரோட்டோவேட்டர் வந்து தேவைப்பட்டதுன்னா தாராளமாக நீங்கள் வந்து திருமலை அக்ரோ இம்ப்ளிமெண்ட்ஸ் அவங்களுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் நேரில் போய் பார்த்துக்கலாங்க. இது ரொட்டவேட்டர் ரன் ஆகிற மாதிரி எதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டிஸ்க் ஹேரோ வந்து ரொட்டேட் ஆகுங்க. வீடியோ வந்து கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவுடைய கடைசியில் வீடியோ ஃபுல்லாக தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஓனருக்கு வந்து தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.